நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோனா, இன்னைக்கு ஒரு தகவல் தான் நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து எல்லோருக்குமே முக்கியமான தகவல், சரிங்களா? உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் சிலிண்டர் இருக்குங்களா? இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ எல்லா அடுப்பு எரியிற வீட்டை விட இப்போ எல்லா வீட்லையுமே மேக்ஸிமம் எல்லா வீட்லையுமே சிலிண்டர் இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? நான் சிலிண்டர் வச்சுருக்கோங்க எல்லாத்துக்கும் அந்த அந்த க கவனத்திற்கு நான் சொல்ல வரேன். சிலிண்டர் இப்போ வச்சுருக்கோங்க எல்லோருமே வந்து இப்போ சிலிண்டர் ஆஃபீஸில் வந்து ஃபோன் பண்ணுறப்ப எல்லாருக்குமே ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணுறவங்க எல்லாமே போயிட்டு என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து பதியணுங்களாம். ஆதார் கார்டு பதிஞ்சா மட்டும்தான், கைரேகை வச்சு பதியணுங்களாம். பதிஞ்சா மட்டும்தான் நமக்கு வந்து சிலிண்டர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ஒன் இந்த மந்த்து வந்து ஸ்டார்டிங்லேயே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு வந்து அவ்வளோக்கா ஞாபகம் இல்லாமல் நான் விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு, ஞாபகம் இல்லாமல் நானே விட்டுட்டேன். நேற்று தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிலிண்டர் வந்து சிலிண்டர் உங்களுக்கு வே வேணும்னா நீங்கள் ஆதார் கார்டு வந்து கொடுத்து நீங்கள் வந்து ரேகை வைக்கணும், கைரேகை வச்சு நீங்கள் பதிவு பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சிலிண்டர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நேற்று தான் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, சரிங்களா? நான் அதனால தான் நானே இப்போ தான் கிளம்புனேன். சரி, இன்னும் ஒன் வீக் கூட இல்லை, நான் இந்த அந்த வாரம் முடியறதுக்கு இன்னும் ஒன் வீக் கூட இல்லை. இந்த மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிங்க, ரேகை வச்சு பதிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ நான் கிளம்பிட்டேன். நான் சிலிண்டர் புக்கு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து சிலிண்டர் ரொம்ப முக்கியம். அப்புறம் திரும்ப போய் நம்மளால வந்து அலைய முடியாது. அவங்க சொல்கிறப்பே நம்ம போய் நம்ம போய் கரெக்டாக நம்ம போய் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தகவல் தெரியாமல் இருந்துச்சுன்னா யார்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்களும் போயிட்டு சிலிண்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்களும் போயிட்டு கைரேகை வச்சுட்டு வந்துருங்க, சரிங்களா? புக் எடுத்துகிட்டு போங்க. சிலிண்டர் புக்கு சிலிண்டர் புக்கும் ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும்னு சொல்கிறாங்க. யார் பேரில் இருக்கோ அவங்க தான் வரணுங்களாம். அவங்க போய் கரெக்டாக போயிட்டு நீங்கள் போய் ரேகை வச்சுட்டு வந்துருங்க. பக்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, விசாரிச்சுட்டு நீங்கள் சிலிண்டர் புக்கு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ரேகை வச்சு பதிவு பண்ணிட்டு வந்துருங்க. பதிவு பண்ணுனா மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்த மந்த் வந்து நமக்கு சிலிண்டர் கிடைக்கும்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் போய் கரெக்டாக பண்ணிடுங்க. அப்புறம் வந்து நமக்கு தான் கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து மேக்சிமம் இப்போ எல்லாமே வந்து சிலிண்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். யாருமே வந்து அடுப்பெல்லாம் எரிக்கிறது இல்லை, சிலிண்டர் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோமே. அது இது விட்டுறாதீங்க. விட்டுட்டு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? நாங்களும் அதுதான் சீக்கிரமாக விரைவில் நாங்களும் கிளம்புறோம். நீங்களும் போய் கரெக்டாக பண்ணிடுங்க. இந்த தகவல் யாருக்குன்னா, நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் நாங்கள் வந்து எங்கே ப சிலிண்டர் ஆஃபீஸ் தான் எனக்கு வந்து இங்கே ஒரு ரெண்டு மூணு ஆஃபீஸ் இருக்குது. முத்துரத்னா, எம்எம் கேஸு, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆஃபீஸ் இருக்குது, அது எனக்கு தெரியலை. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் எம்எம் கேஸ் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு பத்து வருஷமாகவே நாங்கள் எம்எம் கேஸ் சிலிண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க தான் எங்களுக்கு இந்த தகவல் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் ஒன் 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 மந்த்துக்கு முன்ன ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காங்க. நான் தான் விட்டுட்டேன். இப்போ நல்ல வேலைக்கு நேற்று சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க. நான் அதனால தான் இன்னைக்கு நான் கிளம்பி இருக்கிறேன். நான் போய் பண்ணிட்டு வந்துடுவேன், சரிங்களா? இந்த தகவல் யாருன்னா, நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் எம்எம் கேஸ் சிலிண்டர் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இந்த தகவல். ஆனா முத்துரத்னா இவங்களாம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல. மற்ற மாவட்டத்திலயும் மற்ற சிலிண்டர் கடையில இது எப்படி பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து எங்க ஊர் பெரம்பலூர் மாவட்டத்துல எம்எம் கேஸ் சிலிண்டர்ல வந்து இந்த மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஆஹ் எனக்கு மற்றது எதுவும் டீட்டெயிலாக தெரியல, இது மட்டும் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது எங்க எம்எம் கேஸ்ல பெரம்பலூர் மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. உங்க ஊர் மாவட்டமும் அந்த உங்க ஊர் மாவட்டத்துல இந்த மாதிரி தகவல் இருந்தா கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்களும் போயிட்டு ஆதார் கார்டு அப்புறம் வந்து சிலிண்டர் புக்கு எடுத்துட்டு போய் நீங்களும் வந்து பதிவு பண்ணிக்கிங்க. இது வந்து சிலிண்டருங்கிறது வந்தாவே நமக்கு வந்து பெரிய இதுதான். வந்து நான் நம்ம மாவட்டத்துக்குள்ள இல்லை, இது எல்லா மாவட்டத்துலயும் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் நல்லா தகவல் கேட்டுட்டு, நிறைய பேர் இருப்பாங்களே சிலிண்டர் ஆஃபீஸ்ல போய் ஒரு தடவை தகவல் கேட்டுட்டு நீங்க என்ன ஏதுன்னு பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபோன் வராது, ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நம்ம எடுத்திருக்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அதனால நீங்க போய் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு நீங்க போய் ஒரு ஆதார் கார்டு சிலிண்டர் புக்கு எடுத்துட்டு போய் நீங்க ஒரு பதிவு போட்டு வந்துருங்க. கை ரேகை வைக்கணுங்களா, அப்பதான் நம்ம நம்மளோட இதுன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்க. நீங்க போய் மறக்காம போயிட்டு இந்த பண்ணிருங்க, சரிங்களா? ஓகே, இது பெரம்பலூர் மாவட்டம் எம்எம் கேஸ் வச்சிருக்கீங்க பாருங்க, அவங்க கண்டிப்பா போய் பண்ணிருங்க, ஓகேங்களா? நான் தான் இன்னைக்கு நான் லாஸ்டா போறேன், சரிங்களா? சரி, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? மறக்காம லைக் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த நல்ல வீடியோட நல்ல தகவலுடன் நான் வருகிறேன். ஓகே, பாய் பாய் நண்பர்களே, நானும் கிளம்பிட்டோம், பாய்.